Hi friends, welcome to our New Nest Planners. கிளைண்ட்டோட wishes வந்து த்ரீ பிஹெச்கேங்க. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்துட்டு த்ரீ பிஹெச்கே தான் பிளான் பண்ணியிருக்கோம். அண்ட் கிளைண்ட்டே தான் இருக்க போகிறாங்க. நம்ம ரூம் மெஷர்மெண்ட்டு பார்த்துடலாங்களா? லிவிங் வந்து பதினாறுக்கு இருபது, கிச்சன் வந்து ஒம்போதரைக்கு பத்தே முக்கால், யூட்டிலிட்டி வந்து அஞ்சுக்கு அஞ்சு நாலரை, ஸ்டோர் வந்து அஞ்சுக்கு அஞ்சு, டைனிங் வந்து பதினாலு அடி பத்தரை இன்ச்சுக்கு ஒம்பது அடி ஏழரை இன்ச்சு, மாஸ்டர் பெட்ரூம் வந்து பதினஞ்சு அடி ஏழரை இன்ச்சுக்கு பத்தே முக்கால், அதோட அட்டாச் டாய்லெட் பார்த்திங்கன்னா எட்டு அடி பத்தரை இன்ச்சுக்கு நாலு அடி முக்கால். சரிங்களா? நார்த் வெஸ்ட்டில் ஒரு பெட்ரூம் இருக்குது. அது வந்து பதினஞ்சு அடி ஏழரை இன்ச்சுக்கு ஒம்பது அடி பத்தரை இன்ச்சு. அதோட காமன் டாய்லெட் வந்து எட்டரை அடிக்கு நாலரை அடி. சரிங்களா? இந்த ரெண்டு பெட்ரூமுக்கும் சென்டரில் வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது. அதோட சைஸ் வந்து பதினஞ்சு அடி ஏழரை இன்ச்சு பத்தடி நாலரை இன்ச்சு. சரிங்களா? இதுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் இருக்குது. ஒம்பது அடி ஏழரை இன்ச்சுக்கு நாலரை அடி. ரெண்டு பெட்ரூமுக்கு அட்டாச் இருக்கும், ஒரு பெட்ரூமுக்கு வந்து காமனாக இருக்கும். சரிங்களா? பால்கனி வந்து உங்களுக்கு வந்துட்டு ரெண்டு பால்கனி வரும். ஒரு பால்கனி வந்து ஸ்டேர்கேஸோடு இருக்கிற பால்கனி. ஏன்னா அவுட்டர் ஸ்டேர்கேஸுங்கிறனால அவங்க ஏறி வந்து அந்த கவர்டு பால்கனி இருக்கும். அது வந்து பதினெட்டு அடிக்கு பன்னெண்டு அடி இருக்குதுங்க. ஸ்டேரோடு வர்ற பால்கனி. ப்ளஸ் கிச்சன் டைனிங் கிட்ட ஒரு பால்கனி கொடுத்துருக்கோம். அது வந்து இருபதே முக்காலுக்கு நாலு அடி த்ரூ அவுட்டாக பெரிய லாங் பேசேஜாக ஒரு பால்கனி இருக்குது. சரிங்களா? இதாங்க கிளைண்ட்டோட வீட்டோட ரூம் மெஷர்மெண்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கிறது. கேஸ் வழியாக மேலே ஏறி வந்துடுறோம். இது ஒரு பெரிய கவர்டு பால்கனிங்க. இந்த பால்கனியிலேருந்து நம்ம உள்ளே போகிறோம். இதுதான் மெயின் டோரு. இதுக்கும் கிரில் கேட் கொடுத்துருக்கோம். கீழேயும் கிரில் கேட் வருது, கிளைண்ட்டுக்கும் கிரில் கேட் வருது. இது கார் பார்க்கிங்லேருந்து கொஞ்சம் ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டனால இது ஒரு பெரிய ஹாலாக இருக்குது. கீழே பதினாறுக்கு பதினாறு தான் இருந்துச்சு. இங்கே வந்து பதினாறுக்கு இருபது கிடைக்குதுங்க ஹாலு. அப்புறம் கிச்சன் பார்த்திங்கன்னா ஒம்பது அடி ஒம்போதரைக்கு பத்தே முக்கால். யூட்டிலிட்டி ஸ்டோரு கீழே இருக்கிற மாதிரியே தான் அஞ்சுக்கு அஞ்சு நாலரை, ஸ்டோர் அஞ்சுக்கு அஞ்சு. சரிங்களா? டைனிங்கும் வந்து கொஞ்சம் சின்னதாகும். பதினாலு அடி பத்தரை இன்ச்சுக்கும் ஒம்பது அடி ஏழரை இன்ச்சு இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ரெண்டுக்கும் சேர்த்து இந்த இடத்துக்கிட்ட பெரிய ஒரு பால்கனி மாதிரி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதுக்கும் ஒரு கிரில் கேட் வருதுங்க. ஃபுல் லென்த்துக்கு இருப இருபதே முக்கால் அடிக்கு உங்களுக்கு பால்கனி இருக்குது. சரிங்களா? இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. இது பதினஞ்சு ஏழரை இருக்குது, பத்தே முக்கால். இதோட டாய்லெட்டு இதுங்க. கீழ் இந்த இந்த சைடு வந்து அயனிங் பண்ணுறதுக்காண்டி ஒரு சின்ன இது பிளாட்ஃபார்ம் கேட்டிருந்தாங்க, அதனால் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது வந்து காமன் டாய்லெட்டு. இது வந்து சென்டராக இருக்கிற பெட்ரூமு. மூணு பெட்ரூம் இருக்குங்களா? இது வந்து சென்டராக இருக்கிற பெட்ரூமு. இந்த இது வந்து இந்த பெட்ரூமோட அட்டாச் டாய்லெட்டுங்க. இது நார்த் வெஸ்ட்டாக இருக்கிற பெட்ரூமோட அட்டாச் டாய்லெட்டு.
இதுதான் ஓவராலாக இருக்கிற பிளானு. லிவிங்கு, கிச்சன், டைனிங் எல்லாமே இருக்குது. மூணு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு அட்டாச் டாய்லெட்டு, ஒரு காமன் டாய்லெட்டு, பால்கனி, ரெண்டு பால்கனி. ஓகேங்களா? இந்த பிளான் மாதிரி வீடு கட்டுறதுக்கோ இல்லை two D plan, three D elevation, interior, exterior அது மாதிரி எதுக்குனாலும் என்னுடைய WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த பிளான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு வேறு பிளான் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனில் ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் வந்துகிட்டே இருக்கும்.